நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கம். சிறு சிறு சேமிப்பு பெரிய லாபத்தை தரக்கூடிய சிறிய கட்டி பெருகவாழ் என்பதை அனுபவபூர்வமாக உணர்ந்த கன்னிராசி அன்பர்கள் என்பவர்களை எதிர்வரக்கூடிய புரட்டாசி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? விஸ்வாச வருஷம் புரட்டாசி மாதம் 17/9/2025 புதன்கிழமை ஏகாதசி திதியில் புனர்பூச நட்சத்திரத்தில் குரு தசையில் பிறக்கக்கூடிய புரட்டாசி மாதம் கன்னிராசிக்காரில் நமக்கு எப்படி இருக்கும்? மிக அற்புதமாக இருக்கும் சார். சார் ஒவ்வொரு மாதம் இப்படி தான் சொல்றீங்க, இந்த மாதம் கொஞ்சம் வித்தியாசமாகவும் திங்க் பண்ணலாமே. ஏன்னா குரு தசையில் பிறக்கக்கூடிய மாதம் உபயராசி, நம்முடைய ராசியும் உபயராசி தான். அந்த உபயராசியில் தான் குரு இருக்கார். 4க்கும் 7க்கும் உடையவனான குரு 10ல் அமர்ந்து கொண்டு நம்முடைய இரண்டாம் வீட்டை பார்க்கிறார். ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ரெண்டாவது, 12 குடையவனான சூரியன் நம்ம வீட்டில் உட்காந்துருக்கான். அதனால ஒரு சின்ன மைனஸாக இருந்தாலுமே புதன் வந்து நம்ம கூடவே இருக்கிறதுனால புதன் ப்ளஸ் பாயிண்ட். ஆட்சியும் உச்சமும் பெற்று இருக்கக்கூடியது, உபயராசியில் இருக்கக்கூடிய ஆட்சியும் உச்சமும் பெற்ற ஒரே கிரகம் அப்படின்னா புதன் மட்டும்தான். அடுத்தது அந்த சுக்கிரன் நம்ம இங்கே வரான். 20 தேதிக்கு மேலே சுக்கிரன் வந்து கன்னிக்கு வர்றார். புதன் 15 தேதிக்கு மேலே ரெண்டாம் இடத்திற்கு போறார். இது அற்புதமானது. சூரியன் சுக்கிரன் நம்முடைய வீட்டில், அந்த சுக்கிரனுடைய வீட்டில் புதன், நம்முடைய புதனுடைய வீட்டில் குரு, குருவினுடைய வீட்டில் சனி, வக்கர சனி, அந்த சனியினுடைய வீட்டில் ராகு. என்ன அற்புதமான காம்பினேஷன் பாருங்க. இதெல்லாம் வைத்து நாம் இந்த மாதத்தை கணக்கிட்டோமே ஆனால் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். முதல்ல 6லயும் 12லயும் ராகு கேது அமைந்திருப்பது மிக மிக அற்புதம் நமக்கு. அதுவும் இல்லாமல் சுக்கிரனோடு சேர்ந்த ராகு கேது, அது சனியோடு சேர்ந்த ராகு, வக்கர சனி. அதனால புரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய சனி அவரோடு சேர்ந்த ராகு, புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய குரு, புனர்பூசம் விசாகம் புரட்டாதி. இது ஒரு பெரிய அற்புதமான காம்பினேஷன். இந்த காம்பினேஷன் எல்லாமே நமக்கு மிக ஏற்றத்தை தரக்கூடிய, அது அந்த குரு தன்னுடைய இதிலே இருக்கார். புனர்பூச விசாகம் புரட்டாதிலே குரு இருக்கார். ஸோ இந்த மாதிரியான ஒரு அற்புதமான மாதமாக இந்த புரட்டாசி மாதம் நமக்கு அமைந்திருக்கிறது. அதை 12 6 ராகு 12ல கேது அப்படிங்கிறது ஒரு இடத்தில் இருக்க விடாது. வெளிநாடு செல்பவர்களுக்கு, வெளி ஊர் வெளி மாநிலம் செல்பவர்களுக்கு, கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு இடப்பெயர்ச்சியோ வேற ஒரு நல்ல சூழ்நிலையோ ஏற்படுத்தி கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அக்டோபர் மாதங்களில், செப்டம்பர் மாதம், அடுத்தது அக்டோபர் மாதம். இந்த அக்டோபர் மாதமே கன்னிராசிக்காரர்களாக நமக்கு இன்னும் பெரிய பெரிய வரவுகள் காத்துருக்கு சார். என்ன வரவு அப்படிங்கிறது நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். அப்ளிகேஷன் போட்டால் தான் ஆர்டர் வரும். எது எதுக்கெல்லாம் நீங்கள் அப்ளிகேஷன் போட்டு வச்சுருக்கீங்களோ அது இதுக்கெல்லாம் ஆர்டர் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. சரி, போடலைன்னா இப்போயாவது போட்டுருங்க. இப்போயாவது போட்டு ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருங்க. உங்களுக்கு பின்காலத்தில் அது உபயோகமாக இருக்கும்.
அடுத்தது இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் நிலம், வீடு, வாகனம் மாறுவதற்கும் கிடைப்பதற்கும் நம்மிடம் சேருவதற்கும் ரொம்ப அற்புதமாக இருக்கு இந்த மாதம். அதை நாம தான் யூஸ் பண்ணிக்கணும். நமக்கு என்ன எப்போது வேணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணிக்கணும். நிச்சயமாக நமக்கு கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அதே மாதிரி இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் நம்முடைய ஏழாம் பார்வையை எட்டாம் வீட்டை பார்க்கிறார். எட்டாம் வீட்டை மட்டும் இல்லை, எட்டாம் பார்வையை நம்முடைய ஒன்பதாம் வீட்டையும் பார்க்கிறார். அது சுக்கிரனுடைய வீடு. அந்த சுக்கிரன் நம்ம கூட இருக்குச்சு நான்காவது வாரம், அதாவது அக்டோபர் மாதம் இரண்டாவது வாரத்தில் சுக்கிரன் வந்து இங்கே நீச்சன். ஆனாலும் புதனுடைய வீட்டில் தான் நீச்சன். ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி நமக்கு நீச்சனாக இருந்தாலுமே ஏற்றத்தை தரக்கூடியவனாகத்தான் அமைந்திருக்கிறான். ஏன்னா இரண்டாம் வீட்டை குருவினுடைய பார்வை இருக்கு. அதனால ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் செய்பவர்களுக்கு இந்த மாதம் மிக மிக ஏற்றம் தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. நிலம், நீர், விவசாயம் செய்பவர்களுக்கும் இந்த மாதம் நன்றாக அமைந்திருக்கிறது. ஆனால் நிலம் சம்பந்தப்பட்டது, நீர் சம்பந்தப்பட்டது, ரெண்டும் சேர்ந்து சம்பந்தப்பட்ட ஒரு இடத்துல இருக்கக்கூடிய விவசாயம், மீன்வளத்துறை இப்படி எல்லாம் இருக்கிறது. சின்ன சின்ன சிக்கல் வருவதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதன் மூலியமாக செலவினங்கள் வந்து நமக்கு ஏற்றத்தை தருவதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்கு. என்னென்ன சிக்கல் அப்படிங்கிறத நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை, நீங்களே அதை எதிர்பார்ப்பீங்க, எதிர்கொள்ளுங்கள். ஏன்னா பிளானிங் அதுதான் முக்கியம். பிளான் பண்ணிக்கோங்க. நல்லா பிளான் பண்ணீங்கன்னா 15 தேதிக்கு மேலே புதன் ரெண்டாம் இடத்துக்கு வர்றார். நல்லா பிளான் பண்ணிக்கோங்க. அந்த பிளானிங் நமக்கு ஆறுதலை தரும், மன நிம்மதியை தரும். எதற்காக இருந்தாலுமே பிளானிங் முக்கியம். அவசரப்பட்டு அடி எடுத்து வச்சிடாதீங்க. அந்த பிளானிங்கை வந்து ரொம்ப ப்ராப்பராக பண்ணுங்க. பண்ணினீங்கன்னா எதிர்வரக்கூடிய நாட்கள் மிக மிக அற்புதமாக இருக்கும். நமக்கு ஏற்றத்தை தரக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கும். அது மட்டுமல்ல, இந்த ஷேர்ஸ் பிஸ்னஸ் அப்படிங்கிறது என்ன, ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி வக்கர சனியாக இருக்கான். அவன் நம்முடைய வீட்டை வேற பார்க்குறான். அது மட்டுமல்ல, 10ஆம் பார்வையாக நம்முடைய நான்காம் வீட்டை பார்க்குறான். மூன்றாம் பார்வையாக நம்முடைய 7, 8, 9ஆம் வீட்டை பார்க்குறான். இதனால கொஞ்சம் தடைகள் வருவதற்கு சாத்தியக்கூறு இருக்கு. பணம் எங்கெங்கெல்லாம் நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்களோ, முதலீடு பண்றீங்களோ, அந்த பணம் உடனே உங்களுக்கு திரும்பி கைக்கு வராது. எதிர்பார்த்த இடத்திலிருந்து இம்மீடியட்டாக பணம் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் கொஞ்சம் குறைச்சலாக தான் இருக்குது. அதை மட்டும் பிளான் பண்ணிக்கோ. அதுக்காக நான் முதலே சொன்னேன், எல்லாத்துக்குமே பிளான் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு. அதுவும் பண விஷயத்துல ரொம்ப பிளான் பண்ணிக்கோங்க. உறவினர்களிடமும் ஈடுபாடு அதிகமாக காட்டாதீங்க. நண்பர்களிடமும் உறவினர்களிடமும் எதிர்பார்ப்பை குறைத்துக் கொள்ளுங்கள். அவர்களிடமிருந்து சங்கடங்கள் தான் அதிகமாக வரும். நமக்கான ப்ளஸ் பாயிண்ட் அதிகமாக வராது. அதை நம்ம அது திரும்பவும் சொல்கிறேன், அதனால தான் பிளானிங்னு சொன்னேன் நான். இதற்கு அடுத்தது உடல் உபாதைகள் அப்படின்னு பார்க்கச்சே இடுப்பு வலி, வயிற்று வலி, இந்த செஸ்ட் பெயின் வருவதற்கு, செஸ்ட்டு கீழே வயிறு சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகள் வருவதற்கு, முன்பக்கம் பின்பக்கம் உபாதைகள் வருவதற்கு சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குல்ல, முதுகு வலி பிரச்சனை, அது மூட்டு வலி பிரச்சனை, முதுகு வலி பிரச்சனை இருப்பதற்கு சாத்தியக்கூறு நிறைய இருக்குது. அதை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து ஹேண்டில் பண்ணுங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நம்முடைய குலதெய்வ இஷ்ட தெய்வத்தை வணங்க மறக்காதீர்கள்.
பெருமாளை சென்று வணங்கி வாருங்கள். பெருமாள் எந்த ரூபத்தில் இருந்தாலும், ராமனாக இருந்தாலும், கிருஷ்ணனாக இருந்தாலும், முருகனாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் சென்று, முருகனும் மருகன் தானே, பெருமாளுடைய மருகன் தானே. உங்களுக்கு இஷ்டதெய்வமாக இருந்தாலும் குலதெய்வமாக இருந்தாலும் அதை புதன்கிழமைகள் ஈவினிங் 7 to 8 சென்று விளக்கேற்றி வணங்கி வருதல் அப்படிங்கிறது நமக்கு நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. 2-3 பிரச்சனைகள் பேசியிருக்கோம், அதற்கு தீர்வையும் பேசியிருக்கோம். இதையும் திரும்பி பாருங்க. அதனால லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.